Charanam Homes brand of trust five thousand square feet வாங்கினா five thousand square feet free.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think K B G trips.
இவரை பற்றி சொல்லணும்னா, இவர் தமிழ் சினிமாவில் ஒரு நடிப்பில் சாதிச்சவர். டைரக்ட் பண்ணால் அதுலேயும் சாதிப்பார், ப்ரொடியூஸ் பண்ணால் அதுலேயும் சாதிப்பார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு பெருமையான ஒரு ஒரு பர்சன்னே சொல்லலாம்க்கா, ஒரு லெஜெண்ட் சொல்லலாம். இவரோட ஆக்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியான ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, அவர் குரலுக்குன்னு ஒரு தனியான ஆடியன்ஸ் இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒருத்தரை தான் கூப்பிட போகிறோம். Let's welcome Thiagarajan sir. ஒரு பலத்த கைத்தட்டலோட தியாகராஜன் சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்றும்
Let's welcome our Thiagarajan sir on to the stage.
Eternal style, eternal swag இருக்கக்கூடிய ஒரு நபர் தமிழ் சினிமானா அது கண்டிப்பாக தியாகராஜன் சார் அப்படின்னு சொல்லலாம். Few words about the beautiful evening we are in, sir.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சாதனையாளர் vadivukkarasi அவர்களுடைய நாற்பத்தைந்தாவது வருட சினிமா பயணம், அதை நாம் அனைவரும் கொண்டாடுகிறோம். தனக்கென்று ஒரு தான் பாணியை வகுத்து கொள்ளாமல் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை செய்யக்கூடிய ஒரு திறமையான நடிகை தமிழ் சினிமாவுக்கு. என்னோட படம் நடிச்சிருக்காங்க. என்னுடைய தயாரிப்பில் பிரசாந்த் கூட மன்னவான் ஒரு படம் நடிச்சிருக்காங்க. தலை சிறந்த நடிகை, நம்ம இண்டஸ்ட்ரி கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லுவேன். அவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you so much.
Thank you.
நீங்கள் வந்தது is very very special for அம்மா. vadivukkarasi அம்மா, திருப்பி உங்களை ட்ரபிள் பண்ணுறேன்னு தயவுசெய்து எனக்கு கோச்சிக்காதீங்க.
அம்மா ஆமா, வெரி சாரிம்மா, ஆயிரம் தடவை.
இந்த vadivukkarasi forty ஃபைவ்ல ஃபார்ட்டி ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் ஏறணும்னு நாங்களும் சபதம் எடுத்திருக்கோம்.
ஆமா, ஒரு பலத்த கை தட்டல் கொடுக்கலாம்.
Token of love from Thiagarajan sir.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு பல மாணவர்கள் ஐஏஎஸ் எடுத்து படிக்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான காரணம், ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக அது ஐயா அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு அதிகாரியாக இருக்கும்போது மக்கள்கிட்ட நேரடியாக போய் அவங்க கிட்ட ஒரு உரையாடல் இருந்தால் மட்டும்தான் கவர்னன்ஸ் will be better அப்படின்னு எப்பவுமே நம்பிக்கை தந்த ஒரு அற்புதமான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். நல்லா ஞாபகம் இருக்குது, டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ்ல காஞ்சிபுரத்தில் நிலவொளி பள்ளிகள் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உருவாக்கியவர். So many beautiful things sir பண்ணும் விஷயங்கள் எல்லாமே ஒரு மிதாஸ் டச் உருவாக்கிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு ஒரு மிக சிறந்த ரசிகராக the former Chief Secretary of Tamil Nadu Iraianbu I A S ஐயா அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம் to please say a few kind words. ஒரு பெரிய பெரிய கைத்தட்டலோட let's welcome Iraianbu I A S sir on stage please.
உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியை ரொம்ப யோசித்து மிக சிறப்பாக வடிவமைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற சிட்டி ஃபாக்ஸ் நிறுவனத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். vadivukkarasi அவர்கள் படங்களில் பல்வேறு பாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். முன்னூற்றி ஐம்பது படங்கள் அவர் இதுவரை செய்திருக்கிறார். பல மொழிகளில் அவர் நடித்திருக்கிறார். பல தொலைக்காட்சி தொடர்களில் அவர் நடித்திருக்கிறார். பல்வேறு விதமான பாத்திரங்களை ஏற்று அவர் நடித்திருக்கிறார். இவையெல்லாம் நாம் அறிந்தவை. சிறந்த நடிகை என்பதற்கும் சிறந்த நடிப்பு என்பதற்கும் ஓர் இலக்கணம் இருக்கிறது. அந்த பாத்திரத்தை பார்க்கிற போது நாம் நேரில் பார்ப்பதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டு இருக்க வேண்டும். vadivukkarasi அவர்களை சில ஆண்டுகளாக எங்களுக்கு நன்றாக தெரியும். எங்கள் குடும்பத்திற்கு பரிச்சயமானவர். அவரை பலமுறை சந்தித்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். மிக நல்லவர் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட அந்த முதல் மரியாதையில் நாம் அவரை பார்க்கிற போது அவர் மீது ஒரு வெறுப்பு வருகிறது அல்லவா? அந்த வெறுப்பு தான் அவருடைய வெற்றி.
ஆஹா,
ஒரு படத்திலே நடிக்கிற போது தன்னுடைய நிஜ வடிவத்திலிருந்து முற்றிலுமாக தன்னை பிரித்து கொண்டு வெளியே வருவதுதான் ஒரு ஆற்றல். சில நேரங்களில் நமக்கு பிடித்தமானவர்கள் படத்திலே நடிப்பார்கள். அவர்கள் எதிர்மறை பாத்திரத்தில் நடிக்கிற போது நமக்கு அவர்கள் மீது வெறுப்பு வராது.
ஆனால் நமக்கு பிடித்தமானவர், தெரிந்தவர், பரிச்சயமானவர் ஒருவர் எதிர்மறை பாத்திரத்தில் நடிக்கிற போது நமக்கு ஏற்படுகிற அந்த கோபம் இருக்கிறதல்லவா, அந்த கோபம்தான் அவருடைய வெற்றி, அவருடைய நடிப்புக்கான இலக்கணம். அடுத்ததாக நாற்பத்தைந்து ஆண்டுகள் அவருடைய கலைப்பயணம் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் அவர் இங்கே பேசுகிற போது இரண்டு கருத்துக்களை சொன்னார். தொடர்ந்து பணியாற்ற வேண்டும், தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று. ஒரு நதி ஓடிக்கொண்டே இருக்கிற போதுதான் அதனுடைய நீர் தூய்மையாக இருக்கும். காற்று வீசிக்கொண்டிருக்கிற போதே தான் அது தென்றலாக இருக்கும். எப்போது நதி தேங்குகிறதோ அப்போது அதன் உயிர்த்தன்மையை இழந்து விடுகிறது. அவருடைய இந்த ஆவல், அவருடைய இந்த ஆர்வம் பாராட்டுக்குரியது. அது தொடர வேண்டும் என்று நாம் அனைவரும் விரும்புவோம், தொடரும் என்று நம்புவோம். இரண்டாவதாக அவர் கோபத்தை பற்றி சொன்னார். கோபம் என்பதே தவறு அல்ல. அரிஸ்டாட்டில் கூறியதைப் போல சரியான காரணங்களுக்காக சரியான மனிதர் மீது சரியான நேரத்தில் சரியான அடர்த்தியில் வந்தால் அந்த கோபம் கூட மகத்தானதுதான். அது மனிதர்களை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டதாக விளங்குகிறது. இந்த அருமையான நாளில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து அவரை கௌரவிப்பின் முதல் கௌரவிப்பதன் மூலம் நம்மையே நாம் கௌரவப்படுத்திக் கொள்கிறோம் என்பதையும், இதை போன்ற விழாக்கள் கலைஞர்களுக்கு உற்சாகம் தருவது, அவர்கள் ஊதியத்தை விட அதிகம் எதிர்பார்ப்பது இதை போன்ற பாராட்டுகளையும் இதை போன்ற அங்கீகாரங்களையும் தான் என்பதை நான் மறுபடியும் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கே பேசுகிற போது இந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் அவர்கள் நூறாவது விழாவிலும் நான் இருக்க வேண்டும் என்று சொன்னார். எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒரு சன்னியாசி ஐநூறு ஆண்டுகளாக உயிரோடு இருப்பதாக ஒரு தகவல் பரவியது. அப்போது அவரிடம் ஒரு உதவியாளர் இருந்தார். அந்த உதவியாளரை பார்த்து ஒருவர் கேட்டார், உன்னுடைய குரு ஐநூறு ஆண்டுகள் உதவிய உயிரோடு இருக்கிறார் என்பது உண்மையா என்று. அதற்கு அந்த சீடன் சொன்னார், எனக்கு தெரியாது, நான் முன்னூறு ஆண்டுகளாகத்தான் அவரோடு இருக்கிறேன் என்று. தான் முன்னூறு இருப்பதை சமயத்தில் சொன்னதைப் போல நமது தொகுப்பாளர் அவர்கள் நூறிலும் இடம்பெறுவதற்கு முயற்சி செய்கிறார். அவருடைய அவாவும் நிறைவேறட்டும். நன்றி, வணக்கம்.